பஞ்சமூலங்களத்தோட தொடர்புடைய உள்ளுறுப்புகளும் சுவைகளுக்கு உள்ள தொடர்புகள். இப்போ நம்ம அறுசுவை சாப்பிட்றோம், எந்தெந்த உறுப்புக்கு எந்த சுவை உடல் எடுத்துக்குது என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிலம் பிரபஞ்சத்தோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு, துவர்ப்பு. அதனால தான் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இனிப்பு வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா ஜீரணத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இனிப்பு தேவை. ஏன்னா இனிப்பு என்பது வயிறும் மண்ணீரலுக்கும் சக்தி எடுத்துக்கும். அப்போ இனிப்பு நோயாளி இனிப்பு சாப்பிடாத. அடுத்து பார்த்தீங்கன்னா காற்று மூலகத்தோட தொடர்புடையது நுரையீரல் பெருங்குடல். ஸோ இந்த உறுப்புக்கு சக்தி எடுத்துக்கக்கூடியது காரத்தன்மை, காரம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு கஷாயம் சாப்பிட்றது, சளி பிடிச்சிட்டு ஏன் காரமாக சாப்பிட சொல்லுவாங்கன்னா சூப்பு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா சளி வெளியே வர்றதுக்கான ஒரு ஆயத்தமாக இந்த மாதிரி உணவுகளில் நமக்கு வந்து மரபு சார்ந்த இல்லை, பஞ்சமூலத்து தொடர்புக்கு ஏற்படுத்தக்கூடிய வழிகள மருத்துவம் இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீர் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய உறுப்பு சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இந்த உறுப்பு பார்த்தீங்கன்னா உப்பு சுவையை எடுத்துக்கும். இப்போ கிட்னி சுத்தமாகணும், ரத்தம் சுத்தமாகணும்னா அங்கே உப்பு தேவை. நீங்கள் உப்பு கண்டம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஊறுகாயை உப்பு போட்டுல ஏன் பதப்படுத்துறேன், கெட்டு போகாமல். உப்பு தாங்க நம்ம உடம்பையே பாதுகாக்கிறது. உப்பே திங்காதேன்றான். நீங்கள் பாருங்க, நோட் பண்ணி பாருங்களேன். அப்போ இந்த கிட்னிக்கு எப்படி உப்பு சுவையை கொடுப்பீங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாய பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது கல்லீரல், பித்தப்பை. ஸோ இந்த உறுப்போடு தொடர்புடைய சுவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை. இந்த புளிப்பு சுவையையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அந்த உறுப்புகளுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையது இருதயம், சிறுகுடல். இந்த கசப்பு சுவை, கசப்பு சுவை மட்டும் பாருங்களேன், மனசுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அந்த கசப்பு சுவை இதயத்துக்கும் மனசுக்கும் சக்தி எடுத்துக்குது. இந்த எந்த சுவையை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு முக்கியம் இல்லை, எந்த சுவை உங்களுக்கு மிகுதியாக இருக்குது குறைவாக இருக்கோ அந்தந்த உறுப்பு சார்ந்து நீங்கள் நோயாளியாக இருக்கீங்க. உங்களுக்கு எப்போ பாரு ஒரே சுவையை அதிகமாக சாப்பிட்றாருன்னா அந்த உறுப்பில் அவருக்கு நோய் வரப்போகுதுன்னு முன்னறிவிப்பை நம்ம. அதே மாதிரி எந்த சுவை அவருக்கு பிடிக்கலையோ அந்த உறுப்பு சார்ந்த நோய். இவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு.